Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் உளுந்து வைத்து ரொம்ப ஈஸியாக முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துக்கலாம். இதை 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 5 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா வெந்திருக்கு. இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதோட 4.5 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம். இதை கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கசக்கிட்டு சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் ஜீரகத்துக்கு பதிலாக ஓமம் கூட எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் அளவு நல்லா சூடான எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், அதை மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் முறுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி முறுக்கு அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை இடியாப்ப அச்சில் வச்சுக்கலாம். இப்போ மாவு வச்சுக்கலாம். இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ஒரு சின்ன தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ மாவு பிழிஞ்சிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதும் இதை பொரிச்சுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு முறுக்காக பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளவுதான், நம்ம ulunthu murukku சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.